ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் அன்னைக்கு சைத்தாமா வாஸ் கோகோ அந்த ஃபைட் சீனுக்கு ரியாக்ஷன் பண்ணியிருந்தேன். அதில் சைத்தாமா தான் பெட்ரு, கோகு வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லியிருந்தேன். சைத்தாமாவுக்கும் ஒரு தனித்திறமை இருக்குது, கோகுக்கும் ஒரு தனித்திறமை இருக்குது, ரெண்டு பேருமே பெட்ரு தான் அப்படின்னு எனக்கு ஒரு கோகு ஃபேன் புரிய வச்சார். நானும் அச்சச்சோ என்னடா இந்த மாதிரி வேறு பேசிட்டோமே கோகுவை அப்படின்னு எனக்கு மனசுக்குள்ளே ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிருச்சு. அதனால தான் இந்த வீடியோ. அவர் அந்த கோகுவோட ஃபேன் எனக்கு ஒரு லிங்கை ஷேர் பண்ணார். ப்ரோ, நான் ஒரு லிங்கை ஷேர் பண்ணுறேன், நீங்கள் வந்து இதை இப்போ பார்க்காதீங்க, நீங்கள் எப்போ வீடியோ பண்ண போகிறீங்களோ அப்போ பாருங்கள், உங்களுக்கு சர்ப்ரைஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அந்த வீடியோ தான் இன்றைக்கி ரியாக்ஷன் பண்ண போகிறோம். கைஸ், ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போகலாம். நான் கோகுவை திட்டினது தப்பு தான், ரொம்ப ரொம்ப சாரி. கோகு கூட ஒரு பெரிய ஃபைட்ரு தான். ஏன்னா அவரோட ஃபைட் சீன்லாம் பார்த்துருக்கேன், ரொம்ப ரொம்ப நல்லா தான் இருக்கும். ஓ நரோட்டோ என்ன புக்கு படிச்சுக்கிட்டு இருக்கான் இவன்? இப்படி சாந்தமான ஆள்லாம் கிடையாது. ஒரு நிமிஷம். How to be liked by woman money. Okay, இவர் ஒரு ஃபைட்டரை, இவர் ஏன் அந்த மாதிரிலாம் பார்க்க போகிறாரு? ஓகே, லவ் ப்ரப்போசல் பண்ண போகிறாரா யாருக்கோ? I love you சொல்லிடு. என்ன பணத்தை இட்டுற? நான் இது நினைச்சேன்டா, அப்பவே நினைச்சேன்டா, இந்த மாதிரி நடக்கும் நினைச்சேன்டா. பொம்மா டேய், இது என் வாழ்க்கையில் நான் எப்படா மறப்பேன் இந்த அசிங்கத்தை. நான் வேற கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பெருமையெல்லாம் பேசினேன்டா எல்லாத்தையும். இப்போ இந்த மாதிரி கோகோ கூட பற்றினாடா பெருமையாக பேசினேன். அப்புறம் எனக்கு எப்பறம் அந்த மாதிரி துரோகம் பண்ண உங்களுக்கு மனசு வந்துச்சு? இந்த மாதிரி வீடியோலாம் நான் கூட ஏதோ பெருமையாக நினச்சேன்டா. இந்த மாதிரி சண்டை சச்சரவுலாம் இனிமேல் வேணாம், எல்லாரும் எல்லா அனிமே ஃபேன்ஸும் ஒத்துமையாக போயிடலாம் அப்படின்னு நினச்சேன்டா. என்னையே இப்படி பழி வாங்கிட்டீங்களாடா, உங்களை சும்மா விட மாட்டேன்டா. யோ, அந்த நருட்டோ அந்த பவரு, அவர் எதனால இந்த மாதிரி உருமாறுறாரு தெரியுமா? நாலஞ்சு பேரா எதிரியை துவம்சம் பண்ணுறதுக்கு தான்டா. அது இப்படி ஒரு பொண்ணை மேட்ரு பண்ணுறதுக்கு இல்லைடா அவர் குளோனா மாறுறது. இப்போ சொல்கிறேன்டா, கோகு இங்கே கோகு ஒரு ஓரினை சேர்க்கையாளர் ப்ரோ.